இன்றைக்கு 1925இல் தொடங்கப்பட்ட சுயமரியாதை இயக்கம், அந்த சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய தந்தை பெரியாரால் நடத்தப்பட்ட குடியரசு இதழ் ஆகியவற்றின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிற விதமாக இந்த சிறப்பான பொதுக்கூட்டத்தை தோழர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அன்புக்குரிய மக்களே, இப்பொழுது தமிழ்நாடு முழுவதும் எனக்கு முன்னால் பேசிய தோழர் சொல்லியது போல இன்றைக்கு இந்தியா முழுவதும் உற்று நோக்குகிற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது. சொல்லப்போனால் உலகம் முழுவதும் இருக்கிற மற்ற நாடுகள் கூட இந்தியாவில் தமிழ்நாடு அடைந்திருக்கிற இந்த வளர்ச்சியை இப்போது திராவிட முன்னேற்றக் கழகம் திராவிட மாடல் அரசு என்று சொல்லி இன்றைக்கு அறிவிக்கிற திட்டங்கள் பலவற்றையும் உலக நாடுகளில் இருக்கிறவர்கள் கூட புகழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டமாக இது இருக்கிறது. இன்றைக்கு காலை உணவு திட்டத்தை பார்த்து வெளிநாடுகள் எல்லாம் பாராட்டுகின்றன. பெண்களுக்கான பேருந்து பயணம், இலவச பேருந்து பயணத்தை வெளிநாட்டு பெண்களும் கூட பேருந்துகளில் ஏறி சென்றுவிட்டு இது எவ்வளவு பெண்களை ஊக்கப்படுத்துகிற ஒரு திட்டமாக இருக்கிறது என்று பாராட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த திராவிட மாடல் என்று சொல்கிற அந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கிற அந்த அடிப்படை கோட்பாடு என்பது தந்தை பெரியாரின் கோட்பாடு, தந்தை பெரியாரின் கொள்கை. சிந்தித்து பார்த்தால் இன்று பல மாநிலங்களில் பேச தயங்குகிற செய்திகளையெல்லாம் கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக இங்கே வெகு சாதாரணமாக பேசியிருக்கிறோம். நீங்கள் இன்றைக்கி வட மாநிலங்களில் இருக்கிற நிறைய நடக்கிற நிகழ்வுகள் நமக்கு காணொலிகளாக நம்மளோட அலைபேசியில் வருது, நீங்கள் பார்க்கலாம். இப்போ சமீபத்தில் கூட ஒரு காணொளி வந்தது. ஒரு உயிரற்ற உடலை எடுத்துக்கொண்டு அந்த ஆடையற்ற அகோரிகள் தெருவில் அந்த உடலை இழுத்து கொண்டு அவங்க அந்த வன்முறையாக எப்படி அவங்க ஆன்மீகத்தை எப்படி வன்முறையாக அவங்க கொண்டாடுறாங்கங்கிறத காட்சியை நம்ம பார்த்தோம். அதே போலவே பெண்களுக்கு எவ்வளவு பாலியல் சீண்டல்கள், துன்புறுத்தல்கள் நடக்கிறது என்பதையெல்லாம் நிறைய காணொளிகள் பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
இது 2025. இப்போ கூட இது போன்ற காட்டு மிராண்டிகளாக இருக்கிறாங்களேன்னு நம்ம வருத்தப்படுற அந்த நிலையில் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா 1925 100 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாடு எப்படிப்பட்ட செய்திகளை பேசியிருக்கிறது. இதை குடியரசு நூற்றாண்டு விழாவாக இதை தோழர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். குடியரசு என்கிற இதழ் அன்று பெரியாரால் தொடங்கப்பட்டது. அந்த இதழ் உண்மையில் பல வழக்குகளை சந்தித்தது. பெரியாரும் அந்த இதழுக்கு நடத்தியதில் சிறைப்பட்டிருக்கிறார். பெரியாரின் தங்கை கண்ணம்மாள் சிறைப்பட்டிருக்கிறார். நாகம்மையார் அந்த இதழுக்காக கட்டுரைகள் எழுதி அரசாங்கத்தை எதிர்த்து போராடி இருக்கிறார். உண்மையில் குடியரசு இதழ் மீது வழக்கு போட வேண்டுமென்றால் அந்த இதழ் வந்த நாளெல்லாம் அதில் வந்த செய்திகள் பற்றியெல்லாம் வழக்கு போட வேண்டிய அளவுக்கு மிக கடுமையான இந்த சமூகம் அன்றைக்கு இந்த சமூகம் எதிர்கொண்டிருந்த இந்த சனாதன இந்து மதம் இந்த மக்கள் மீது சுமத்தி இருந்த கொடுமைகளை எதிர்த்து மிக வீரியமாக போராடியது குடியரசு இதழ். இன்றைக்கு நாம் நிறைய செய்திகளை வெகு சர்வசாதாரணமாக பேசுகிறோம். இங்கே இப்போ நீங்கள் பார்க்கலாம், தமிழ்நாட்டில் திருநங்கைகள் எல்லாம் ரொம்ப இயல்பாக எல்லோரை போலவும் அவங்க அப்படி தான் இருக்கணும். அப்படி இருக்கிற ஒரு வாய்ப்பு தமிழ்நாட்டில் இருக்குது. இங்கே திருநங்கைகளுக்கு ரேஷன் கார்டு வழங்கப்பட்டிருக்கு, வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. திருநங்கைகள் வந்து அரசு மருத்துவமனைகளில் அவங்க அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாம். அவர்கள் ஒரு மற்ற மனிதர்களைப் போல் ஒரு மரியாதையான வாழ்வை வாழ்வதற்கு இங்கே வாய்ப்பு இருக்குது. திருநங்கைகள் இணைந்து தங்களுடைய பேரணியை, அவங்களோட வாழ்வுரிமைக்கான பேரணியெல்லாம் இங்கே நடத்துகிறாங்க. அதை வந்து பொதுமக்களும் கலந்து கொள்கிற அளவுக்கு இங்கே ஒரு மாற்றம் நடந்திருக்கு. பண்பாட்டு தளத்தில் ஒரு மாற்றம் நடந்திருக்கு. அதை போலவே பெண்களோட வாழ்க்கையிலையும் எவ்வளவு இன்றைக்கு குழந்தை திருமணங்கள் எவ்வளவு வந்து குழந்தை திருமணங்களே இல்லை. 18 வயதுக்கு குறைவான பெண்களுக்கு திருமணம் என்பது அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கிறது. அதுவும் கூட உடனடியாக அரசின் கவனத்துக்கு சென்றால் அது உடனடியாக வழக்காக மாறுகிறது. இப்போ 18 வயதுக்கு பிறகுதான் திருமணம் என்கிறதுக்கு எவ்வளவு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. கணவனை இழந்த பெண்கள் மறுமணம் செய்வதற்கான வாய்ப்பு இங்கே எவ்வளவு வந்து நன்றாக இருக்கிறது. பெற்றோர்களே இன்றைக்கு அந்த நியாயத்தை உணர்ந்து தங்கள் பெண்களுக்கு மறுமணம் செய்து வைக்கிற அந்த நிலை இங்கே உருவாகி இருக்கிறது என்றால் அந்த பண்பாட்டு மாற்றத்திற்கு காரணம் தந்தை பெரியாரும் தந்தை பெரியாரின் இயக்கமும் குடியரசு இதழும் என்று சொல்லலாம். ஏனென்றால் இதை 1930களில் 26களிலிருந்து பேசத் தொடங்கியவர் தந்தை பெரியார். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, யார் என்ன எதிர்த்தாலும் பரவாயில்லை என்று தொடர்ந்து இதை பேசிக்கொண்டிருந்தார். இப்போ நீங்கள் எல்லா பக்கமும் கிட்டத்தட்ட முற்போக்கு அமைப்புகள் எல்லாமே நிறைய சுயமரியாதை திருமணங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். வேற வேற ஜாதிக்காரங்க, வேற வேற மதத்துக்காரங்க, அவங்க திருமணம் செய்து கொள்ளணும்னா ஒரு ஐயரை போய் தேட வேண்டியதில்லை, ஒரு அக்னி குண்டம் வளர்க்க வேண்டியதில்லை, ஒரு 4-5 பேர் முன்னிலையில் நாங்கள் திருமணம் பண்ணிக்கிட்டோன்னு ஒரு பதிவு திருமணம் பண்ணிக்கிட்டால் போதும், ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டால் போதுங்கிற அந்த சுயமரியாதை திருமணம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குது. இப்போ நீங்கள் வேறு மாநிலங்களில் போய் பார்த்தீங்கன்னா அது அந்த நெருப்பை சுற்றி வலம் வந்தால்தான் அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட திருமணம். அப்போ பெற்றோருக்கு தெரியணும், கட்டாயம் அங்கே ஊரில் இருக்கிற ஐயருக்கு தெரியணும். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு 4-5 பேர் ஒரு தோழர்கள் இணைந்து அல்லது ஒரு அமைப்பு இணைந்து ஒரு திருமணத்தை செய்து வைத்து விட முடியும். அது சட்டப்பூர்வமாக செல்லும். இவ்வளவு பெரிய ஒரு பண்பாட்டு மாற்றத்தை தமிழ்நாடு சாதித்திருக்கிறது என்றால் அது தந்தை பெரியார் காரணம். இந்த திருமணங்களை பெரியார் நடத்தி வைக்க ஆரம்பித்த போது அதற்கு சட்ட அங்கீகாரம் கிடையாது. ஆனால் பெரியார் அதை பற்றி கவலைப்படவே இல்லை. பெரியாரின் தோழர்களும் அதை பற்றி கவலைப்படவில்லை. தொண்டர்களும் தொடர்ந்து சுயமரியாதை திருமணங்கள் நடந்து கொண்டே இருந்தன. அண்ணா வந்ததுக்கு பின்னால் சுயமரியாதை திருமண சட்டம் வந்ததற்கு பின்னால் பழைய திருமணங்களும் செல்லும் என்று அறிவித்ததற்கு பின்னால் தான் அதெல்லாம் செல்லுபடியான திருமணங்களாக இருந்தன. இப்படி பண்பாட்டு தளத்தில் பெரியார் இயக்கமும் பெரியாரும் செய்த மாற்றங்கள் சட்டத்திற்கு உட்பட்ட அல்ல, பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்ல, அவர் விரும்பிய சமூக மாற்றத்தை காண்பதற்காக அவர் தொடர்ந்து அதை செய்து கொண்டே இருந்தார். இப்போ நம்ம தமிழக அரசு தோழி விடுதிகள்னு சில விடுதிகளை ஏற்படுத்தி இருக்காங்க. 13 மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. அது என்ன அப்படின்னா, வீட்டை விட்டு வெளியில் சென்று வெளி மாவட்டங்களுக்கு சென்று படிக்கிற பெண்கள், வேலைக்கு செல்கிற பெண்கள், அங்கே அந்த தோழி விடுதிகள் ஒரு நல்ல பாதுகாப்பான சிறப்பான வசதிகளுடன் இருக்கிற ஒரு விடுதிகளாக இருக்கிறது, குறைந்த செலவில். நீங்கள் இது பெரியார் காலத்தில் பெரியார் வீட்டை விட்டு வெளியேறும் பெண்களுக்காக ஒரு விடுதி நடத்தினார் என்பது நம்ம எவ்வளவு ஒரு முற்போக்கான விஷயமா இருக்குது இன்னைக்கு யோசிச்சு பார்க்கும்போது.
இப்போ அன்றைக்கு பெரியார் பெண்கள் படிக்க வேண்டும், அவங்க உடையில மாறுதல் வேணும், அவர்கள் வேலை வந்து காவல்துறைக்கு போகணும், இராணுவத்துக்கு போகணும், தொடக்கப்பள்ளியில் ஆசிரியர்களே இருக்க வேண்டும் என்று சொன்னார். இன்றைக்கு தமிழக அரசு அதை செய்திருக்கிறது. கிட்டத்தட்ட தொடக்கப்பள்ளியில் பெண் ஆசிரியர்கள் மட்டும் இருக்க வேண்டும் என்று பெரியார் சொன்னதை இன்றைக்கு தமிழகத்தில் பார்க்கலாம். நீங்கள் ஒரு தொடக்கப்பள்ளிக்கு போனீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கே வந்து ஒரு 90%, 95% பெண்கள் தான் ஆசிரியர்களாக இருக்காங்க. இப்போ எவ்வளவு பெரிய மாற்றத்தை தமிழ்நாடு சந்தித்திருக்கிறது என்றால் அதற்கு பெரியார் காரணம். அதைத்தான் தோழர்கள் அதற்கு நன்றி கூறும் விதமாகத்தான் இந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் காலூன்ற முடியாத வட மாநிலங்களை எல்லாம் கைக்குள் வைத்திருக்கிற இந்த இந்துத்துவா சனாதன கும்பல், அதுவும் RSSும் 1925 தான் தொடங்கினாங்க. ஆனால் அவங்க ஒரு பக்கம் இன்னைக்கு இந்தியா முழுக்க ஆட்சி செய்து கொண்டிருக்கிற இடத்துக்கு போயிட்டா கூட அவர்களுடைய ஆட்சி எப்படி இருக்கிறது என்றால் காட்டுமிராண்டி ஆட்சியாகத்தான் இன்றைக்கும் இருக்கிறது. ஒரு இங்கே சட்டம் வந்ததற்கு பின்னால் சட்டத்தை படித்த நீதிபதிகள் கூட இங்கே பழைய சம்பிரதாயங்களையும் பழக்க வழக்கங்களையும் ஏற்றுக்கொள்பவர்களாக, அதை நடைமுறைப்படுத்த துடிப்பவர்களாகத்தான் இருக்கிறார்கள். படிச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து சுய சிந்தனை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றில்லை. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு படிக்காத ஒரு பாமரர் கூட, ஒரு சராசரி வாழ்க்கை நடத்துகிற ஒருவர் கூட அரசியல் தெரிந்தவராக இருக்கிறார் என்றால் அதற்கு கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக இந்த மண்ணில் தொடர்ந்து பேசப்பட்டு வந்த இந்த அரசியல் விழிப்புணர்வும் சமூக மாற்ற கருத்துக்களும் தான் காரணம். அதே போலவே இன்றைக்கு நீங்கள் இப்போ பார்க்கலாம், இப்போ தமிழ்நாட்டில் மெதுவாக அந்த சனாதனத்தை கொண்டு வந்து திணிக்கிற வேலையை மதவாத கும்பல் செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நடிகர் கமலஹாசன் வந்து ஒரு செய்தியை பேசியிருக்கிறார். அதாவது தமிழிலிருந்து தான் கன்னடம் தோன்றியதுன்னு நீங்கள் பார்த்துருக்கலாம் செய்தி. நீதிபதி என்ன சொல்கிறாரு? மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்கிறார். இப்போ மாற்று கருத்தே சொல்லக்கூடாது என்கிற அந்த அச்சுறுத்தல் தானே இது. என்ன சொல்லணும் அவர்? நீதிபதி என்ன சொல்லணும்? நீங்கள் ஆதாரம் கொடுங்க, என்ன தமிழ்ல இருந்து தான் தோன்றியது என்பதற்கு ஆதாரம் கொடுங்கள், இதை விவாதியுங்கள்னு தானே சொல்லணும். ஆனால் என்ன சொல்கிறாங்க? மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ இது நீதி வழங்குகிற முறையா இல்லை ஒரு கட்ட பஞ்சாயத்து முறையா? இப்போ நீங்கள் ஆசிரியர்கள்லாம் பள்ளிக்கூடத்தில் அப்படி தான் இருக்கும். ரெண்டு பேர் அடிச்சுக்கிட்டாங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது டீச்சருக்கு. டீச்சர் உடனே என்ன பண்ணுவாங்க? டே ரெண்டு பேரும் சாரி கேளுடான்னு அனுப்பி விட்ருவாங்க. இப்போ அடித்தவனும் சாரி கேட்கணும், அடி வாங்கினவனும் சாரி கேட்கணும். அப்படி தானே இப்போ இந்த நடைமுறை இருக்குது.
இப்போ இதை போலத்தான் இங்கே தமிழ்நாட்டுக்கும் வட இந்தியாவுக்கும் உள்ள அந்த வேறுபாடு படிப்பதில், வேலைவாய்ப்பில், சமூக மாற்றத்தில் இந்த வேறுபாடுகள் எல்லாம் எங்கிருந்து தொடங்கியது என்றால் 100 ஆண்டுகளாக இந்த மண்ணில் பேசப்பட்டு வந்தது. தந்தை பெரியாரிடமிருந்து தொடங்கியது. அன்னை மணியம்மையார் கூட ஒரு இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மண் இப்போது இப்படி பண்பட்டு இருக்கிறது என்றால் தந்தை பெரியாரால் பேசி பேசி பண்படுத்தப்பட்ட மண் இது என்று சொல்கிறார். அன்றைக்கு குடியரசு எல்லா முற்போக்கு விஷயங்களையும் பேசியது. குறிப்பாக ஆட்சி அதிகாரத்தை பற்றி பேசியது. தந்தை பெரியார் அவர் ஆதரித்த ஆட்சி என்பதற்காக எல்லாவற்றையும் ஆதரித்து விடவில்லை. சமூகத்திற்கு எதிரான நடைமுறைகள் ஏற்படும் போது குடியரசிலே அதை பற்றி விமர்சித்து எழுதுகிறார். ஆதரவான விஷயங்கள் வரும்போது அதை வரவேற்று எழுதுகிறார். அதைவிட குடியரசு வெளிநாடுகளில் நடக்கிற மாற்றங்களை கூட கவனித்து இங்கே பதிவு செய்துகிறது. பெண்கள் பாருங்க, வெளிநாடுகளில் எவ்வளவு முற்போக்கானவர்களாக இருக்கிறார்கள். மிக வேகமாக நீந்துகிற பெண் வெளிநாட்டில் இருக்கிறா, பெண்களே நீங்கள் அதை பார்த்து விழித்து கொள்ளுங்கள் என்று இங்கே எழுதுகிறார். நான் இன்றைக்கு இங்கே பெண்கள் பத்திரிகைன்னு சொல்கிற பத்திரிகைகள்லாம் எதை பற்றி எழுதுறாங்க? இல்லை மகளிர் தினம் எதுக்காக நடத்துகிறாங்க? கோலப்போட்டி நடத்துகிறாங்க. பெண்கள் தினம்னு எதை கொண்டாடுறாங்க? சக்தி பூஜை அப்படின்னு பெண்களை கூட்டிகிட்டு வந்து திரும்பவும் உட்கார்ந்து இந்த பெண்களுக்கு இந்த மதம் இழைத்த கொடுமைகளை பற்றி ஒரு விழிப்புணர்வை ஊட்டாமல் திரும்பவும் மதத்திற்குள் பெண்களை செலுத்துகிற வேலையைத்தான் இந்த மதவாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்குத்தான் இங்கே அவர்கள் அரசியல் அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்கிற அந்த அதிகார வெறியும் இங்கே இருக்கிறது. இப்போது கூட ஒரு காலத்தில் பெண்கள் குழந்தை பருவத்தில் திருமணம் செய்து வைக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. கணவனை இழந்தால் விதவை என்று வீட்டிலே முடக்கி வைக்கப்பட்டார்கள். உடன்கட்டை ஏற்றப்பட்டார்கள். அதைவிட கொடுமை, நரபலி கொடுக்கப்பட்டார்கள். வீட்டிலே மூத்த பெண் குழந்தையை நரபலி கொடுக்கிற வழக்கம் இங்கே இருந்திருக்கிறது, குறிப்பாக வட இந்தியாவில். குழந்தையை தூக்கிட்டு போய் அப்படியே கங்கை ஆற்றிலே தள்ளி போட்டுட்டு வர்ற அந்த கொடுமைகள் எல்லாம் நடந்திருக்கின்றன. இதைத்தான் இங்கே இருக்கிற இலக்கியங்களும் காப்பியங்களும் வேதமும் கூட உறுதிப்படுத்தியது, செய்ய வேண்டும் என்று சொன்னது. உங்களுக்கு தெரியும், மனு தர்மம்னு ஒன்று இருக்குது. மனு தர்மம் என்ன சொல்லுது அப்படின்னா, பெண்ணுக்கு அவள் பெரிய பொண்ணாகிறதுக்கு முன்னாலேயே கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லுது. ரொம்ப சின்ன குழந்தையில திருமணம் செய்து வைக்கப்பட்ட பெண்கள் எல்லாம் இங்கே இருந்தாங்க. ஏன் அந்த பெண்ணுக்கு சிறு வயதிலேயே திருமணம் செய்து வைக்க வேண்டும்னா, கொஞ்சம் வளர்ந்தா அவளுக்கு மற்ற ஜாதி ஆண்களை பார்த்து அவள் ஆசைப்படுவாள்.
அவள் வேறு ஜாதி ஆணை திருமணம் செய்தால் இந்த ஜாதி அமைப்பு சீர்குலையும் என்று மதம் பயப்பட்டது. அதனால ரொம்ப சின்ன வயசுலேயே குழந்தைங்களையே கல்யாணம் பண்ணி வச்சிடுறது. ஒருவேளை கணவன் இழந்தால் குழந்தையிலேயே அவள் விதவையாக்கப்படுவாள். என்ன நடந்தது தனக்குன்னு தெரியறதுக்கு முன்னாலேயே திருமணம் தான் நடந்தது, நான் விதவையாகத்தான் இருக்கிறேன் என்று உணர்வதற்கு முன்னாலேயே அவள் திருமணமும் முடிந்து விதவையாகவும் ஆகியிருந்தாள். அதைத்தான் இங்கே இந்த மதம் சொன்னது. இப்போ நமக்கு சொல்லுவாங்க, நீங்கள் ஏன் வேறு மதத்தை பற்றி பேசுறது இல்லைன்னு. வேறு மதங்களில் இப்போ உதாரணமாக நீங்கள் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா மதங்கள் இருக்கின்றன. கிறிஸ்தவ மதம் இருக்குது, இஸ்லாம் மதம் இருக்குது. அந்த மதங்களிலும் பெண்ணடிமைத்தனம் இருக்கிறது. இப்போ நீங்கள் ரொம்ப முக்கியமாக வெளிநாடுகளில் இருக்கிற பெண்களும் இதை போலவே பெண்ணடிமைத்தனத்தினால் பாதிக்கப்பட்ட பெண்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் கல்வி அறிவு பெற்ற பின்னால், பொருளாதார சுதந்திரம் பெற்ற பின்னால் ஏன் எனக்கு இந்த அடிமை நிலை என்று அவர்கள் சிந்திக்க தொடங்கினார்கள். அதிலிருந்து வெளிவரத் தொடங்கினார்கள். ஆனால் ஏன் இங்கே இந்தியாவில் பெண்களின் விடுதலை அப்படி சாத்தியமாகவில்லை என்றால் இங்கே ஒரு மாயை இருக்கிறது. என்னன்னா, பாரு, நீ வந்து ஒரு கலாச்சாரமுள்ள ஒரு மதத்தில் பிறந்திருக்க, ஒரு புனிதமான மதத்தில் பிறந்திருக்க, அதனால நீ இப்படி தான் இருக்கணும். உடையில் கூட ஒரு மாற்றத்தை செய்ய முடியவில்லை நமது பெண்களால். அப்போ இந்த இந்திய பெண், கலாச்சார பெண், தமிழக பெண், தமிழ் பொண்ணு, நீ தமிழ் பொண்ணு. நம்மளோட திரைப்படங்களும் செய்தித்தாள்களும் இன்றைக்கு வரைய தொலைக்காட்சி தொடர்களும் கூட எதை சொல்லுது? ஒரு பெண்ணுனா அவளுக்கு என்ன பெருமை? வீட்டுக்கு அடங்கியவளாக இருக்க வேண்டும். எவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருந்தாலும், ஒரு கலெக்டராக இருந்தாலும் வீட்டில் வந்து அவங்க கலெக்டருங்க, ஆனால் வீட்டில் வந்து சமையல்லாம் செய்வாங்க, வீட்டில் கணவனுக்கும் குழந்தைங்களுக்கும் பரிமாறிட்டு தாங்க அவங்க சாப்பிடுவாங்க என்பது ஒரு பெருமையாக பேசப்படுகிறது. இதே ஒரு ஆண் கலெக்டராக இருந்தால் அவனுக்கு அந்த கடமையெல்லாம் கிடையாது. அவர் கலெக்டருங்க, அவர் வேலை சரியாக இருக்குங்கன்னு அந்த ஆண் செய்யக்கூடிய வேலையையும் இந்த பெண்ணே, வீட்டில் இருக்கிற பெண்ணே சேர்த்து செய்வாள். அப்போது இந்த கலாச்சார மாயையில், கலாச்சார பிம்பத்தில், அந்த பெருமையில் சிக்கிக் கொண்டிருப்பதால் இன்றைக்கும் பெண்கள் வெளிவர முடியவில்லை. அப்படி அடிமைப்பட்ட பெண்களால் எப்படி சுதந்திரமான ஆண்களை வளர்க்க முடியும்? என்ன சொல்லிக் கொடுப்பாங்க அந்த பெண்கள்? என்ன சொல்லிக் கொடுப்பாங்க? எங்கேயும் போகாத, எந்த வம்பு தும்புலையும் மாட்டிக்காத, சிக்கல் இல்லாமல் இரு என்று தானே சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ ஒரு அடிமையாக இருக்கிற பெண் ஒரு சுதந்திரமான ஆணை பெற முடியாது. இங்கே மதம் பெண்ணை அடிமையாக வைத்திருக்கிறது. அப்போ அந்த மதத்தை உடைக்க வேண்டும், இந்த அடிமைத்தனங்களை உடைக்க வேண்டும் என்பதை கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக பெரியார் பேசிக்கொண்டிருந்தார் என்பதுதான் சிறப்பு.
இன்றைக்கு இவ்வளவு தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியிலும் கூட நம்மால் பேச முடியாத செய்திகளை, இந்த சமூகத்தை அதிர்ச்சியுற கூடிய செய்திகளை பேசியது பெரியார் இயக்கம், குடியரசு இதழ். இன்றைக்கு குடியரசு இதழிலிருந்து நிறைய தொகுப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அமுத சுரபின்னு சொல்லுவாங்க, அள்ளுனா குறையாத சோறு வந்துக்கிட்டே இருக்கும்னு. குடியரசு அப்படி தான் இருக்குது, கருத்து சுரபியாக இருக்குது. எல்லாரும் தொகுத்து தொகுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னும் குடியரசை முழுமையாக வெளியிட முடியவில்லை. முழுமையான பெரியார் எழுதிய பேசிய செய்திகளை, பெரியார் இயக்க தொண்டர்கள், தோழர்கள், தலைவர்கள் பேசிய செய்திகள் முழுமையாக இன்னும் வெளிவர முடியவில்லை என்றாலும் அப்போதும் கூட குடியரசு கருத்துக்களை வழங்குகிற பெட்டகமாக இருக்கிறது. அந்த குடியரசு இதழை வாய்ப்புள்ள வரையில் படிக்க வேண்டும், வாய்ப்புள்ள இடங்களிலெல்லாம் பேச வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து தோழர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி.